இப்போ பார்த்தோன்னா விஜய் என்ன செய்றாங்கன்னா, ஒரு கோயிலில் அன்னதானம் போயிட்டுருக்காங்க. அந்த டயத்தில் பார்த்தோம்னா இங்கே முத்து ரோட்டை கிராஸ் பண்ணி வரப்ப ஒருத்தர் வந்து வயசானவர் வந்து மயக்கம் போடுற மாதிரி இருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சுமே இந்த மாதிரி மயக்கம் வருமே, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் கூட்டு போகிறப்ப அன்னதானம் போகிறாங்க. அங்கே அவரை உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு அவரும் சாப்பிட்ருக்காங்க. அந்த டயத்தில் விஜயா பரிமாறுறாங்க. உடனே அம்மாவான்னு பார்த்தோன்னா ஷாக்காகி நிற்கிறாங்க. உடனே நம்ம விஜயா வழக்கம் போல் அப்படியே சாப்பாடு போடாமல் கூட நிற்கிறாங்க. உடனே நம்ம முத்து, அம்மா சாப்பாடு போடுமா, எனக்கு பசிக்குதுமா அப்படின்றாங்க. சாப்பிட்டுட்டு வந்து வீட்டில் இந்த மாதிரி இன்னைக்கு வந்து அம்மா கையால் சாப்பிட்டேன், எனக்கு அவ்வளோ ஹாப்பின்றாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அண்ணாமலை, ஒரு தாயை வந்து இந்த மாதிரி சாப்பாடு போட்ட மொதல் சந்தோஷப்படுற இவன் தான் முத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதெல்லாம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாகிறாங்க. அதுக்கடுத்து விஜயா வந்து விஜயாவும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம பிள்ளைய இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணியிருக்கோம், ஒரு அம்மாவாக இருந்து நம்ம இது கூட நம்ம செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம முத்து வந்து மீனாட்ட இன்றைக்கி தான் எனக்கு திருப்தியாக சாப்பிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.